தயவு. பாகம் மூன்று. நூல் வடலூர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை தத்துவ விளக்கம். சத்திய ஞான சபை தத்துவ விளக்கம், டெம்பிள் ஆஃப் டிவைன் விஸ்டம். நூலாசிரியர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. தொடர்ச்சி. அத்தியாயம் ஆறு. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சித்தி உபாயம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சித்தி உபாயம். நமது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் நம் புருவ மத்திக்கு நேர் உட்பாகத்தில் உச்சிக்கும் கீழே உன்னாவுக்கும் மேலே தனிப்பெரும் கருணையோடு திகழ்வதால் நாம் சுத்த கரணத்தோடு சுத்த கரணத்தோடு அதாவது சுத்த மனத்தோடு புருவ மத்தியினின்று ஒருமையும் தயவும் உண்டாக்கி கொண்டு சுத்த கரணத்தோடு புருவ மத்தியினின்று ஒருமையும் தயவும் உண்டாக்கி கொண்டு பரோபகார சிந்தனையோடு தயை விளங்கும் செயல் புரிந்து கொண்டிருத்தல் வேண்டும். இப்படி புருவ மத்திய நாட்டத்தை இப்படி புருவ மத்திய நாட்டத்தை பெற்றுக்கொள்ளுவதே நெற்றிக்கண்ணை திறந்து கொள்ளல் என்றும் உபநயனம் செய்யப்பெறல் என்றும் ஞானஸ்நானம் கொடுக்கப்படல் என்றும் உண்மையாக அறிய வேண்டும். அப்படி நெற்றிக்கண்ணை திறந்து கொண்டவர்கள், உபநயனத்தை பெற்றுக்கொண்டவர்கள், ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டவர்கள் உண்மை கடவுள் நிலை அடையும் மட்டும் சுத்த சன்மார்க்கத்தில் பிரம்மச்சரியத்தில் உண்மை மார்க்கத்தில் பயில வேண்டும். எப்படி எனில், அளவாக சுத்த சத்துவ ஆகாரத்தை ஏற்று அளவாக சுத்த சத்துவ ஆகாரத்தை ஏற்று சதா நம் அருட்பெரும் பதியை சிந்தித்து சிந்தித்து நின்று நேர்ந்த மட்டில் அருட்பணி ஆற்றிக் கொண்டிருத்தல் வேண்டும். இப்படி இருந்து நம்மில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அனுபவம் ஓங்க ஓங்க ஊன் உறக்கம் குறைந்து கொண்டே வந்து முடிவில் திருவருட்பூரணத்தால் அருட்பெருஞ்சோதி சக்தி நம் தேகத்திலும் ஜீவனிலும் நிறைந்து என்றும் அழியாத சுகநிலை வழங்கும். மேற்படி சுத்த தேகம் பெறுவதற்கு உபாயம் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. மேற்படி சுத்த தேகம் பெறுவதற்கு உபாயம் பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்ற முப்பெரும் அனுபவ மகா வாக்கியங்களால் நம் சுத்த சன்மார்க்கம் வழங்கியுள்ளது. இவற்றின் உண்மை அனுபவம் சுத்த சன்மார்கிகளுக்குத்தான் அருளப்பட்டுள்ளது. நெற்றிக்கண்ணை திறக்கப்பட்ட மெய்ஞானிகள் எல்லா உண்மைகளும் உண்மைகளையும் அறிவர். தம் அகத்தின் கண் மிளிரும் தம் அகத்தின் கண் மிளிரும் அருட்பெருஞ்சோதிபதியை இடைவிடாது புருவ மத்தியில் நின்று சிந்தித்திருப்பர். அதாவது அவர்களின் நெற்றிக்கண் இமையாது விழித்திருந்து தெய்வ ஜோதியை பார்ப்பர பார்த்து நிற்கும். அவர்களின் நெற்றிக்கண் இமையாது விழித்திருந்து தெய்வ ஜோதியை பார்ப்பர பார்த்து நிற்கும். அவர்களை அப்போது மாயா சக்திகள் ஒன்றும் தாக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் அழிவற்ற அருள் ஒளியில் நிலைத்திருக்கின்றனர். ஏனென்றால் அவர்கள் அழிவற்ற அருள் ஒளியில் நிலைத்து இருக்கின்றனர். ஆகையால் இவர்கள் எங்கிருப்பினும் எதனாலும் பற்றப்படாது தனித்தே இருப்பவர் ஆவர். அன்றியும் அவர்களுடைய தேகத்திற்கும் அருட்பெரும் ஜோதியே ஆதாரமாயிருத்தலால் அத்தேகம் பிரபஞ்ச வஸ்துக்களின் ஆதாரமின்றி நிலைக்கும். ஆகையால் அவர்கள் தேகத்திற்கு உணவு தேவையில்லை. அவர்கள் எப்பொழுதும் ஆகாரம் கொள்ளாது நிராகாரமாய் நிலைத்திருப்பார்கள். ஆகவே சுத்த சன்மாரிகள் மட்டும் பசித்திருப்பார்கள், தனித்திருப்பார்கள், விழித்திருப்பார்கள். நாமும் தயையும் ஒருமையும் உடையவர்களாகி நெற்றிக்கண்ணை திறக்க பெற்றுக்கொண்டு சுத்த சன்மார்க்கத்தில் நின்று பழகி வரும் போது அகத்து ஒளிர் அருட்பெருஞ்சோதி அனுபவப்பட அனுபவப்பட ஆகாரமும் நித்திரையும் புறச்சார்புகளும் சிறிது சிறிதாக குறைந்து கொண்டு வந்து முடிவில் அவற்றை முழுவதும் ஒழித்து எப்பொழுதும் பசித்திருக்கவும் தனித்திருக்கவும் விழித்திருக்கவும் கூடும்.
இப்படி ஆகாரத்தையும் நித்திரையையும் புறச்சார்புகளையும் ஒழிக்க முயலும் முன் பிரபஞ்ச போகத்தினிடத்து நிராசையையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சக்தியில் பூரண நம்பிக்கையும் பற்றும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி ஆகாரத்தையும் நித்திரையையும் புறச்சார்புகளையும் ஒழிக்க முயலும் முன்பாக பிரபஞ்ச போகத்தினிடத்து நிராசையையும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சக்தியில் பூரண நம்பிக்கையும் பற்றும் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்படி ஏற்படுத்தி கொண்டிருந்தால் கொண்டிருந்தால்தான் நமக்கு பசி உணர்ச்சி ஏற்படுமாயின் உடனே அருட்சக்தியே அதை மாற்றிவிடும். பசி ஒழிய தத்துவங்கள் எல்லாம் நம் வசப்பட்டுவிட நாம் தனித்திருக்கவும் அப்படி இருந்து அருட்பெரும் ஜோதியையே எப்பொழுதும் தரிசித்திருக்கவும் கூடும். ஆகையால் நம் அருட்பெரும் ஜோதி சக்தியை முழு நம்பிக்கையோடு பற்றி கொண்டுத்தான் பசித்திருத்தல் வேண்டும், தனித்திருத்தல் வேண்டும், விழித்திருத்தல் வேண்டும். இப்படி இருந்தால் நமது தனிப்பெரும் கருணை தலைவர் நம்மில் வெளிப்பட்டு பூரண திருவருட் சக்தியை வழங்கி சுத்த தேக சுக வாழ்வை தந்து உளவா பேரின்பத்தில் விளங்கச் செய்வார். அப்படி அல்லாது அப்படி அல்லாது தயவும் ஓர்மையும் கொண்டு நெற்றிக்கண்ணை திறக்கப் பெறாமல் போனால் கடவுளுடைய திருவருள் விளக்கம் பெற முடியாது. அத்திருவருள் விளக்கத்தை உண்மையாக கண்டுகொள்ளாவிட்டால் அவர் திருவருட் சக்தியை பெற்றுக்கொள்ள முடியாது. அவருடைய திருவருட் சக்தியை பெற்றுக்கொள்ள முடியாது போனால் நம்முடைய பசியை உண்மையாக நித்தியமாக ஒழிக்க முடியாது. அப்போது அனித்திய பிரபஞ்ச பொருள்களின் உதவியை நாட வேண்டி வரும். அதனால் நம் தேகத்திற்கு தீங்கு நேரும். அன்றியும் நமக்கு உண்டாகும் பசியையும் நித்திரையையும் பிற சாதனையாலும் தந்திரங்களாலும் தவிர்த்து கொண்டு நிராகாரத்தோடு விழித்து இருப்போமானால் நம்மை சூழ்ந்துள்ள மாயா சக்தியினால் நமது தேகம் பாழ்படுத்தப்படும். அன்றியும் நிராகாரத்தோடு காண்களிலும், அதாவது காடுகளிலும் மலை முழைகளிலும் தனித்திருந்தும் விழித்திருந்தும் தவம் செய்யும் பெரியார்களும் அருட்பெரும் கடவுட் சக்தியை பெற்று கொள்ளாததினால்தான் யோக சக்தியால் பல நூறு ஆண்டுகள் இருந்தாலும் கடைசியில் தங்கள் தேகத்தை விட்டுவிடுகின்றார்கள்.
ஆகையால் நாட்டை துறந்து காட்டில் சென்று கந்த மூலங்களையும் பண்டு பலாதிகளையும் உண்டு தனித்திருந்து தவம் செய்து கடவுளை கண்டு கொள்ளலாம் என்பது உண்மை அல்ல, உண்மை அல்ல. அப்படி செய்வது திருவருட் சம்மதமும் அன்று. ஆகையால் நாட்டை துறந்து காட்டிற்கு சென்று கந்த மூலங்களையும் பண்டு பலாதிகளையும் உண்டு தனித்திருந்து தவம் செய்து கடவுளை கண்டு கொள்ளலாம் என்பது உண்மை அல்ல, உண்மை அல்ல. அப்படி செய்வது திருவருளுக்கு சம்மதமும் அன்று. நமது தனிப்பெரும் கருணை கடவுள் நம்மீது வைத்த பெரும் தயவு காரணமாய் நமக்கு இந்த உயர்வுடைய மனித பிறப்பை தந்து இதிலிருந்து ஒருமையால் அவரை அறிந்தும் தயவால் அருளை அடைந்தும் அவருடைய பூரண தன்மையையும் பெற்றுக்கொள்ளும்படி விதித்துள்ளார். இதனால் இம்மனித பிறப்பை பெற்றுக்கொண்ட நாம் மாயா பிரபஞ்ச அனித்திய சுகபோகங்களில் பற்று வைக்காது திருவருளை அடைந்து நித்திய வாழ்வு பெற வேண்டும். ஆனால் இந்த மாயா பிரபஞ்சத்தை முற்றிலும் வெறுத்து ஒதுக்கி தள்ளிவிடக்கூடாது. அப்படி வெறுத்து துறவு கொண்டால் இந்த மாயா தேகத்திலும் பிரபஞ்ச பொருள்களிலும் வெறுப்பு உண்டாகிவிடும். இந்த தேகத்திலும் பொருள்களிலும் வெறுப்பு உண்டாகிவிட்டால் இவை கொண்டு பரோபகாரம் செய்து பெற்றுக்கொள்ள வேண்டிய தயா உணர்ச்சியும் அருள் உணர்ச்சியும் பெற்றுக்கொள்ளக்கூடாது போகும். ஆகையால் இவைகளை துரத்தல் கூடாது. அன்றியும் நம்மை இம்மாயா தேகத்தில் வருவித்து மாயா பூத பௌதிக பொருள்களால் வளரும்படி செய்துள்ள நமது ஆண்டவருடைய திருவுள்ளத்தை உண்மையாக அறிந்து கொண்டால் இத்தேகத்தையும் பொருள்களையும் வெறுக்கத்தான் நம் மனம் துணியுமா? வெறுத்து தள்ளி இந்த தேகத்தை அலட்சியம் செய்து மண்ணாக்கி கொள்ளத்தான் நாம் இசைவோமா? நம் பதி நம்மை இத்தேகத்தில் வருவித்து மாயா பிரபஞ்ச பொருள்களால் வளர்த்து இத்தேகத்தின் உள்ளீடாய் மறைந்திருக்கும் அருட்பெரும் ஜோதி நித்திய பரம்பொருட் சக்தியை கண்டுகொண்டு அதன் துணையால் இந்த தேகத்தையே அருட்பெருஞ்சோதி பொன் என்ன நித்திய தேகமாக்கிக் கொள்ளும்படி திருவுள்ளம் கொண்டுள்ளார். ஆகையினால் இந்த தேகத்தை அலட்சியம் செய்யக்கூடாது. அருட்பெரும் ஜோதியை பெருமட்டும் இத்தேகம் நிலைத்திருக்க வேண்டும். அதனால் பிரபஞ்ச பொருள்களில் விருப்பும் வெறுப்பும் இல்லாது அவை நம் கைக்கு வர வர தயையோடு பிறர் பசிக்கும் பிற அவத்தைகளுக்குமாய் பரோபகரித்து கொண்டிருக்க வேண்டும். இது முக்கியம். ஆதலால் பிரபஞ்ச பொருள்களில் விருப்பும் வெறுப்பும் இல்லாது அவை நம் கைக்கு வர வர தயையோடு பிறர் பசிக்கும் பிற அவத்தைகளுக்குமாய் பரோபகரித்து கொண்டிருக்க வேண்டும். இப்படி செய்து கொண்டிருந்தால் தயா ஒழுக்கமும் திருவருள் விளக்கமும் அடைந்து நாம் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளக்கூடும். ஆகவே இத்தேகத்தை திருவருள் அடையும் வரை அதிஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும். அத்தோடு நமக்கு எந்த மட்டும் பிரபஞ்ச பொருள்கள் வழங்கப்படுகின்றனவோ அந்த மட்டும் இந்த தேகத்தை வைத்து திருவருள் பெறுவதற்கு நேர்ந்த ஜீவர்களுக்கு தயையோடு பரோபகரித்து கொண்டிருத்தல் வேண்டும். இதுவே திருவருட் சம்மதம் என்று உண்மையாக அறிய வேண்டும். ஆகையால் மனித தேகத்தை பெற்றுள்ள என் உரிமை சகோதரர்களே, இத்தேகத்தை வெறுக்க வேண்டாம், பிரபஞ்சத்தை துறக்க வேண்டாம். இதற்கு திருவருட்பாவில் பிரமாணம். ஓடாது மாயையை நாடாது, ஓடாது மாயையை நாடாது, நன்னெறி ஊடாது இரு என்றீர் வாரீர், வாடாது இரு என்றீர் வாரீர். ஓடாது என்றால் இந்த உலகத்தை விட்டு காட்டுக்கு ஓடாது. அடுத்து மாயையை நாடாது. அதே நேரத்தில் இந்த உலகத்தில் இருந்து மாயையில் விழுந்து விடாமலும் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ள வேண்டும் என்ற திரு அருட்பிரகாச வள்ளற்பாவால் தெளியப்படும். துறவு கொண்டு வீட்டை விட்டு ஓட வேண்டாம். ஆனால் மாயையில் விசேஷ பற்று வைக்க வேண்டாம். நன்முயற்சியோடு வாட்டமற்று இருந்து இந்த பிறவி பெரும்பயனை பெற்று பேரின்ப சித்தி பெருவாழ்வில் அருட்பெருஞ்சோதிமயமாய் திகழ்வோம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. முன்னுரை முற்றிற்று. அடுத்து அத்தியாயம் ஒன்று, சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை. நூல் விளக்கம் அத்தியாயம் ஒன்று. சமரச சுத்த சன்மார்க்க தலைவர் தோற்றம். சமரச சுத்த சன்மார்க்க தலைவர் தோற்றம். இப்பொழுது தோன்றியுள்ள சமரச சுத்த சன்மார்க்க பெருநெறிக்கு அடிமுடியாக விளங்குபவர் நம் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் ஆவார். இவர் இரக்கமே தன் முழு உணர்ச்சியாய் அருள்நிலை நாடி பரவிசாரிப்பில் தோய்ந்து நின்றபோது எல்லாம் செய்யவல்ல ஏக பரஞ்சோதியே அகம் அகப்புறம் புறம் புறப்புறம் ஆகிய எங்கும் நிறைந்துள்ளதுமன்றி இம்மனித தேகத்தில் உச்சிக்கும் கீழே உண்ணாவுக்கும் மேலே அருட்பெரும் ஜோதியாய் தனிப்பெரும் கருணையோடு நிலவி அருட்பெரும் சித்தியெல்லாம் தந்தருள இசைந்துள்ளதாகவும் கண்டார். ஒருமையோடு இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை பற்றி கொண்டார். இந்த அருட்பெரும் பதியே கற்பனை கடந்த உண்மை கடவுளாகவும் இவருடைய திருவருளை அடைவதற்கு தயா ஒழுக்கமே நன்மார்க்கமாகவும் பிற தெய்வ கற்பனைகள் யாவும் மேற்படி உண்மை கடவுளுக்கு கோடி கோடி பங்கு கீழ்த்தரத்தில் உள்ளது என்றும் கண்டார். ஆகையால் அருட்பெரும் ஜோதிபதியை தீவிரமாக பற்றி நின்று தயா நெறியில் தழைத்தார். அப்போது திருவருள் உணர்ச்சி மேற்பட்டு நம் அல்லல் பெருமானின் உள்ளத்தும் உயிரினும் உடலினும் நிரம்பி விட்டது. அது கொண்டு தன் வடிவும் தன்மையும் அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாக விளங்கலாயின. திருவருட்பூரணத்தால் உண்மை கடவுள் ஜோதியில் கலந்து எப்பாரும் எப்பதமும் எங்கனும் சென்று அருட்பெரும் ஜோதியை வழங்கும் ஆற்றலும் பெற்றனர். சர்வ வியாபகமாகிய அருவ நிலையிலிருந்து கொண்டு அருள்நிலை விளக்க புகுந்த நம் பெருமான், நான் இப்பொழுது இந்த தேகத்தில் இருக்கின்றேன், இனி எல்லா தேகத்திலும் புகுந்து கொள்ளுவேன் என குறித்துவிட்டு தன் சுத்த தேக தோற்றத்தை மறைத்து கொண்டார். ஆகவே இப்பொழுது நம் உள்ளத்தில் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமான் அருட்பெரும் ஜோதியாக மேற்படி சித்தி வழங்கற்கு பிரகாசித்து கொண்டிருக்கின்றார். எந்த அளவிற்கு நமது உள்ளம் தூய்மை உற்று தயை நிறைந்து ஒருமையுடன் இருக்கின்றதோ, எந்த அளவிற்கு நமது உள்ளம் தூய்மை உற்று தயை நிறைந்து ஒருமையுடன் இருக்கின்றதோ, அந்த அளவிற்கு நம் உள்ளத்து ஒளிரும் வள்ளல் ஜோதி காட்சியும் அனுபவமும் பெறப்படும். இது பூரணமாகும் போது நாமும் அருட்பெரும் ஜோதி சித்தியை பெற்று ஆனந்த முருளாகும். ஆகவே நம் திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானே எல்லாம் வல்லவராயும் எல்லாம் ஆனவராயும் ஏகபரஞ்சோதியாயும் உள்ள அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சித்தியை எல்லோரும் பெற்றுக்கொள்ளும்படி அதிதீவிரமாய் பக்குவப்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஆகையால் நம் வள்ளல் பெருமான் அருட்பெரு நெறியாகிய சமரச சுத்த சன்மார்க்க தலைவராய் இருந்து கொண்டு தனிப்பெருங்கருணையாட்சி புரிகின்றார் என்று ஒவ்வொருவரும் உண்மையாக அறிய வேண்டும். ஆகையால் நம் வள்ளல் பெருமான் அருட்பெரு நெறியாகிய சமரச சுத்த சன்மார்க்க தலைவராய் இருந்து கொண்டு தனிப்பெரும் கருணையாட்சி புரிகின்றார் என்று ஒவ்வொருவரும் உண்மையாய் அறிய வேண்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. நித்திய நிலையான ஆன்ம அகம் பற்றினில் சத்திய பதியான அருட்ஜோதியோடு ஒரு சொத்த தயவு செயலாக எதையுமே செய். தயவு அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.